இந்த ஆணும் பெண்ணும் திருமண பந்தத்துக்குள்ள நுழைய போறாங்க இல்லையா? நிச்சயமா வீட்டுல சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணத்தை ஏற்பாடு செய்வார்கள். அது போல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொண்டேன் நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்களோட லைஃப் அடுத்த கட்டம் எப்படி போகணும்னு பாத்தீங்கன்னா, ஞானஸ்தானம் என்கிற திருமண பந்தத்துக்குள்ள ஒரு உறவுக்குள்ள நீங்க கிறிஸ்துவோட கூட இணைக்கப்பட வேண்டும். நான் ஏத்துக்கிட்டேன், கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க சொல்லி வாழ்நாள் ஃபுல்லா வாழ முடியாது. ஏன்னா கிறிஸ்துவே முதலாவது அதை செய்து நமக்கு முன்மாதிரியா இருக்கிறார். கிறிஸ்துவ வந்து ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் என்ன பண்ணார் அவரு? ஞானஸ்தானம் எடுத்து இதை செய்யணும் எல்லாரும் கட்டாயமா அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி இருக்கிறார். அது ஏன் நிச்சயமா இருக்குதுன்னா, இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்யாம வாழ்வது என்பது இந்த சமுதாயத்துல அது ஒரு கூடாத காரியம், அது ஒரு தவறான காரியம், அது செய்ய முடியாது இல்லையா? ஒரு ஆணும் பெண்ணும் விரும்புறாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்களோட அடுத்த கட்டம் என்ன? திருமண பந்தம். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவை ஒருத்தரை ஏற்றுக்கொண்டால் அதுக்கப்புறம் என்ன அவங்களோட அடுத்த கட்டம்? ஞானஸ்தானம் என்ற பந்தத்துக்குள்ள அவங்க இணையும் போதுதான் கணவன் மனைவியாக இணைக்கப்படுவார்கள். இயேசு வந்து மணவாளனாகவும் ரட்சிக்கப்படுகிறவர்கள் மணவாட்டியாகவும் இருப்பார்கள். அப்போ அந்த கணவன் மனைவி என்ற பந்தத்திற்குள்ள நம்ம கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட வேண்டும். அது ஞானஸ்தானத்தால தான் முடியும் இல்லையா? ரட்சிக்கப்பட்டுட்டேன் நான் ஞானஸ்தானம் எடுக்க மாட்டேன்னு சொன்னா அது தவறான ஒரு செயல். நிச்சயமா ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் கிறிஸ்துவோடு கூட அந்த உறவுல நாம இணைய முடியும். இப்போ திருமண பந்தத்துல இணைந்து விட்டோம். திருமண பந்தத்துல இணைஞ்சிட்டா அதோட அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? ஆதியில தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆதியில தேவன் ஆதாம் வந்து தனிமையா இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லி ஆதாமுடைய விலா எலும்பை எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்கி அவனிடத்துல கொண்டு வந்து கொடுக்கிறார். கொடுத்தது மட்டும் இல்ல, அவரு சொல்லவும் செஞ்சிருப்பார் போல, இது மாதிரி உன்னுடைய எலும்புல இருந்து தான்ப்பா எடுத்து இந்த மனுஷியை செஞ்சிருக்கிறேன், அதுல ரத்தமும் சதையும் கலந்துதான் இந்த மனுஷியை செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆதாம் உடனே என்ன சொல்றான்? இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள் என்றான். இப்போ ஆதாம் என்ன சொல்றான்? என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ மனைவியானவள் எப்படி இருக்கிறா? அவ ஒரு தனி மனுஷியா இருந்தாலும் அவ யாரு தான்? ஒரு ஆதாமுக்குள்ளிருந்து எடுக்கப்பட்ட ஒரு எலும்பு தான், ஒரு சதை தான், அவளுடைய ரத்தம், அந்த மனுஷனுடைய ரத்தம், அந்த மனுஷனுடைய எலும்பு. ஆதாம் என்ன சொல்றான்? இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொன்னார் இல்லையா? இது நிமித்தம் சொன்னா எது நிமித்தம்? அந்த மனுஷனுடைய எலும்பிலிருந்தும் அந்த மனுஷனுடைய மாம்சத்திலிருந்தும் உருவாக்கப்பட்டவள் தான் இந்த மனுஷி. அது நிமித்தம் அவ வந்து வேற சரீரம் கிடையாது, அவனுக்குள்ள இருந்து தான் எடுக்கப்பட்டவள். அவள் தனி ஆள் கிடையாது, தனியா வந்து உருவாக்கி கொடுக்கல கர்த்தர். ஏன் வந்து மனுஷனிலிருந்து எடுத்து உருவாக்கி கொடுத்தார்? அப்பதான் இரண்டு பேருக்குள்ள ஒரு அன்பு வந்து நீடிக்கும் அப்படின்றதுனால தான் அவனுடைய எலும்பிலிருந்தும் அவனுடைய மாம்சத்திலிருந்தும் எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான் அப்படின்னு சொல்றாரு. தகப்பனையும் தாயையும் விட்டு அப்படின்னா அவங்கள அப்படியே முழுசா விட்டுட்டு தனியா ம மனைவி கூட போயிடணும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஒரு படி மேலே தகப்பனையும் தாயையும் விட ஒரு படி மேலே தன் மனைவியை அவன் நேசிக்க வேண்டும். ஏனென்றால் அது அவனுடைய சரீரம், அது அவனுடைய எலும்பு, அது அவனுடைய மாம்சம், அது அவனுடைய ரத்தம். அதனால அந்த மனைவியை அவன் நேசிக்க வேண்டும். ஒரு படி அதிகமாக அந்த மனைவியை நேசிக்க வேண்டும் என்ற என்பதற்கு தான் தேவன் இப்படி சொல்லுகிறார். தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள். பாருங்க, கர்த்தர் எப்படி சொல்றாரு, ஒரே மாம்சமா இருப்பார்கள். அவர்கள் பார்க்கறதுக்கு தான் ரெண்டு ஆளா இருப்பாங்க, ஆனா அவங்க யாரு, ஒரே மாம்சம் தான் அவங்க அப்படின்னு சொல்லி ஒரு திருமண பந்தத்துக்குள்ள இணைக்கிறாரு. இப்படிதாங்க இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஞானஸ்தானம் பெற்ற நாம அவருக்குள்ள ஒரே மாம்சமா இருக்கிறோம், அவரோடு கூட இசைந்து இருக்க வேண்டும். இப்போ ஞானஸ்தானம் எடுத்துட்டோம்னு சொன்னா இப்போ எப்படி ஒரு கணவனும் மனைவியும் இசைந்திருக்க வேண்டுமோ, எப்படி ஒரே மாம்சமா இருக்கிறார்களோ அதே போல நாமளும் கிறிஸ்துவோடு கூட இசைந்து இருக்கணும், ஒரே மாம்சமா இருக்கணும். அவர் நம்மளுடைய மாம்சமாய் நம்முடைய சரீரமாய் அவர் இருக்கிறார். அதனால ஒரு கணவன் மனைவி எப்படி இணைந்து இருக்கிறார்களோ, இசைந்து இருக்கிறார்களோ, அதே போல நாம் என்ன பண்ணணும், கிறிஸ்துவோடு கூட இசைந்து இருக்க வேண்டும். இப்போ இசைந்திருப்பது என்று சொன்னா, ஒரு க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, அவங்க திருமண பந்தத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டமா அவங்களோட அன்பை பகிர்ந்து கொள்ளுவார்கள், அவர்களோடு கூட இணைந்து இசைந்து ஒரே மாம்சமாய் வாழ்வார்கள். இதுல கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமாய் ஒரே இரத்தமாய் இணைக்கப்படுவார்கள் இல்லையா? எப்படி ஆதியிலே ஒரு மாம்சத்தை தேவன் பிரித்தெடுத்து தனியாக ஒரு மனுஷியாக உருவாக்கினாரோ, இப்போதும் அதை உணர்த்தும் வகையில தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும்போது ஒரே மாம்சமாய் ஒரே இரத்தமாய் அவர்கள் இணைக்கப்படுகிறார்கள். இந்த திருமண பந்தத்தில் இந்த கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமாய் ஒரே இரத்தமாய் இணைக்கப்படுகிறார்கள். இந்த மாம்சமும் இரத்தமும் ஒன்று கூடும்போது அந்த திருமண பந்தம் நிறைவை அடைகிறது இல்லையா? அதே போலதான் நம்ம என்ன பண்ணணும், ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு மாசமும் அவருடைய மாம்சத்தையும் அவருடைய ரத்தத்தையும் புசிக்கிறோம் திருபந்தியில இல்லையா? அதுதான் அந்த மாம்சமும் ரத்தமும் ஒன்று கலப்பதற்கான திருமண பந்தமா இருக்கிறது. ஞானஸ்தானம் முழுமையடைவதற்கான ஒரு அடையாளமா இருக்கிறது அது. இப்போ அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் ஆகிருச்சு, ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்க, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்னு அவங்கவுங்க தனித்தனியாக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது சரியான திருமண உறவாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? கணவனும் மனைவியும் இசைந்து இருக்கணும் தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்போது ரெண்டு பேரும் இணைந்து வாழ வேண்டும். ரெண்டு பேரும் அடுத்த கட்டத்துக்கான பேச்சு வார்த்தைகளை நடத்த வேண்டும். அடுத்த கட்டம்னா என்ன? நம்மளுடைய குடும்பத்தை எப்படி மேம்படுத்தணும், அடுத்தவா என்னென்ன வாங்கணும், என்னென்ன செய்யணும், எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தினமும் கணவனும் மனைவியும் பேசி ஒரு நல்ல குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும். இப்போ திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்க? ஒரு குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு குழந்தை இல்லைன்னா என்ன பேச ஆரம்பிச்சிருவாங்க? என்ன இவங்களுக்குள்ள உறவு சரியில்லையோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் கிறிஸ்துவுக்குள்ள ஞானஸ்தானம் பெற்றவர்கள் கொஞ்ச நாளைக்குள்ள என்ன பண்ணணும்? கனி கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்படி கனி கொடுக்கலன்னு சொன்னா நாம கிறிஸ்துவோடு கூட சரியான உறவுல இல்லைன்னு அர்த்தம். கணவனோடு மனைவி எப்படி இசைந்திருக்கிறாளோ அப்படி நாம் என்ன பண்ணலை, கிறிஸ்துவோடு கூட இசைந்து இல்லைன்னு அர்த்தம். கணவனும் மனைவியும் எப்படி ஒருவரோடு ஒருவர் பேசி அன்பை பகிர்ந்து கொள்கிறார்களோ அதே போல நாம இயேசு கிறிஸ்துவோடு பேசி அன்பை பகிர்ந்து கொள்ளலைன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம கனி கொடுக்கணும்னு சொன்னா என்ன பண்ணணும்? இப்போ ஒரு பெண் வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னா தன்னுடைய கணவனோட இசைந்திருக்கணும், தன்னுடைய கணவனோடு அன்பாக இருக்கணும். அப்பதான் என்ன வரும்? ஒரு குழந்தை பிறக்கும். அப்படி குழந்தை பிறக்கலைன்னு சொன்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அந்த ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ ஏதோ ஒரு குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த குறைபாடு எப்படி அவங்களுக்கு நீங்கப்படும்? டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன குறைபாடோ அந்த குறை குறைகளை வந்து நிவர்த்தி செஞ்சு மறுபடியும் குழந்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? அதுபோல் உங்ககிட்ட ஒரு குறை இருக்குது, உங்ககிட்ட ஒரு மலட்டுத்தன்மை இருக்குது, உங்கள் நீங்கள் வந்து கனி கொடுக்கவே இல்லை, நான் இன்னும் மலட்டுத்தன்மையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டேன், ஞானஸ்தானம் பெற்றுட்டேன், எல்லா சர்ச்சுக்கெலாம் போகிறேன், ஆனால் இன்னும் என் வாழ்க்கை வந்து பழைய மாதிரியே தான் இருக்குது, கடன் தொல்லையில் தான் நான் இருக்கிறேன், நான் இன்னும் பிரச்சனையில தான் இருக்கிறேன், என் பையன் வந்து சரியில்லை, என் கணவர் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, எங்கள் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னால் அதை ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வைத்து கொண்டு தான் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு மலட்டுத்தன்மையை போல தான் இருக்கிறது. ஏன் இந்த மலட்டுத்தன்மை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவோடு ஒரு உறவு, சரியான உறவு, திருமண பந்தத்தில் அந்த சரியான உறவு இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவோட சரியான உறவில் இருந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக என்னதான் நடக்கும்? அடுத்தது ஒரு நல்ல குழந்தை, நல்ல கனியை தான் நீங்கள் கொடுப்பீங்க. இப்போ ஜனங்க என்ன பண்ணுறாங்க? பாஸ்டர் கிட்ட ஓடி போகிறாங்க. என்ன பண்ணுறாங்க? என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்காக ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்கன்னு சொல்லி மக்கள் பண்ணுற தப்பே என்ன? பாஸ்டர் கிட்ட போய் ஜெபிக்கலாம், ஜெபிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு தீரவே தீராது. பாஸ்டர்ஸ் கிட்ட போய் ஜெபிச்சு உங்கள் ப பிரச்சனைகள்லாம் தீரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்காம.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவோட ஒரு உறவுல இல்லாமல் அந்த பிரச்சனை முடியவே முடியாது. இப்போது ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னால் அந்த பெண் வந்து கணவனோடு கூட நல்ல உறவுல இல்லைன்னா அவள் எத்தனை டாக்டர்ஸை போய் பார்த்தாலும் என்ன இல்லை, பிரயோஜனமே இல்லை. அவள் கணவனோடு கூட ஒரு நல்ல உறவுல இருக்கும்போது தான் ஏதோ ஒரு டாக்டரை போய் பார்த்தா அதில் ஒரு பலன் கிடைக்கும். அவள் கணவனோடு கூட நல்ல உறவுல இல்லாத போது எத்தனை டாக்டர்ஸை போய் பார்த்தாலும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் பிரயோஜனமே இருக்காது. அதே போல தான் நீங்கள் கிறிஸ்துவோட கூட ஒரு நல்ல உறவில் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பாஸ்டர்ஸை போய் பார்த்தாலும், எத்தனை உபவாசங்கள் இருந்தாலும், எத்த எத்தனை பிரசங்கங்களை கேட்டாலும் உங்களுக்கு அதில் ஒரு பிரயோஜனமே இருக்காது. நீங்கள் என்ன செய்யணும்? தினந்தோறும் இயேசு கிறிஸ்துவோடு நேரத்தை ஒதுக்கி அவர் கூட பேசணும். அவர் என்ன பேசுகிறாருன்னு நீங்கள் கேட்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கனி கொடுக்க முடியும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் போகும். அப்போ தான் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க, உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அப்போ தான் உங்கள் வியாதியிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகளோடு தான் கர்த்தர் வந்து பேசுவார். ஆனால் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமா அப்படி இல்லவே இல்லை. எல்லாரோடும் கூட இயேசு கிறிஸ்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசிங்க கூடயும் இயேசு கிறிஸ்து பேசுவார். நீங்கள் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சு கர்த்தரோடு கூட நான் என் கணவரோடு கூட பேசுவது போல இயேசு கிறிஸ்துவோடு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசும்போது கர்த்தர் உங்களுக்கு பதில் அளிக்கிறவராக இருக்கிறார். எனக்கு சத்தமே கேட்கல, கிறிஸ்து பேசுறதே எனக்கு கேட்கலன்னு சொன்னால் பிரச்சனையே இல்லை. வேதத்தை எடுத்து வாசிச்சிங்கன்னா போதும், அதில் தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்ககிட்ட அவர் நிச்சயமாக பேசுவார். தினந்தோறும் அவரோடு கூட உறவுல நீங்கள் பேச பேச அவர் என்ன பண்ணுவார், நிச்சயமாக உங்க கூட பேசுவார்.